3:11 double is to 7 is to question mark. Question mark எந்த இடத்தில் விடுபட்ட எண்ணை காண்க. ஸோ இந்த இடத்துல பாருங்க. ஸோ இதை பார்த்த உடனே நமக்கு என்ன தெரியும்? விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துல விகித சமன் விதி நான்காவது விகித சமன் கண்டுபிடிப்போம் இல்லையா? ஸோ அந்த மெத்தடு தான் உங்களுக்கு இது தோணும். ஸோ விகித சமம்னு இதை நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா கடைசி ரெண்டையும் பெருக்கி வர்ற ஆன்சர் சென்டர் ரெண்டையும் பெருக்கி வர்ற ஆன்சருக்கு ஈக்குவல். அப்ப 77 ஈக்குவல் டு இதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா 3xன்னு வரும். ஸோ எக்ஸ் இந்த இடத்துல 77 டிவைடட் பை 3. இதை வந்து நீங்க ஆன்சரா பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஆன்சர்ல இருக்காது. ஏன்னா இது லாஜிக்கல் ரீசனிங் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஷார்ட்கட் கூட நான் சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ செகண்ட் வர்ற ரெண்டு இருக்கு இல்லையா, ரெண்டாவதையும் மூணாவதையும் பெருக்கி ஃபர்ஸ்டால டிவைட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துல வரக்கூடிய நான்காவது விகித சமன் கேட்டா அதுக்கான ஷார்ட்கட். ரெண்டாவதையும் மூணாவதையும் பெருக்கி டிவைடட் பை ஃபர்ஸ்ட் போட்டீங்க அப்படின்னா ஆன்சர். பட் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த விகிதம் மற்றும் விகிதாச்சாரமே கிடையாது. இது வந்து லாஜிக்கல் ரீசனிங். இது எப்படி வரும் அப்படின்னா இந்த ரெண்டும் எந்த அந்த ரிலேஷன்ல வருதோ அதே ரிலேஷன்ல இந்த இடத்துல நீங்க சப்ஸ்டியூட் பண்ணி போடணும். ஓகேவா? ஸோ அப்ப 3:1 இதை வந்து அனாலஜி அப்படிங்கிற அந்த டாபிக் கீழே கொண்டு வருவாங்க. 3ல இருந்து 11 எப்படி வந்ததுன்னா 3 ஸ்கொயர் பண்ணி பிளஸ் 2 கூட்டியிருப்பாங்க. ஸோ 11ன்னு வரும். அதே மாதிரி 7 ஸ்கொயர் பண்ணி 2 கூட்டினீங்க அப்படின்னா 49 பிளஸ் 2 51 தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ நீங்க இந்த இடத்துல விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் டாபிக்ல போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஆன்சர் ஆப்ஷன்ல இருக்காது. அப்படி இல்லை அப்படின்னாலே அதை வந்து ரேஷியோல இருந்து விட்டுட்டு நீங்க என்ன பண்ணிக்கோங்க, லாஜிக்கல் ரீசனிங்ல யோசிக்க பார்த்துருங்க.
இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஷார்ட்ஸோட டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thank you.